அதாவது இதோ இந்த மொட்டை பாஸ் இருக்காருல்ல, மொட்டை பாஸ், இவரு பண்ண வேலை என்னன்னாக்கா, கையில காசு கிடையாது, ஆன்லைன்ல தான் காசு இருக்கு. சரி ஆன்லைன்ல பஸ் டிக்கெட் எடுப்பான் அப்படின்னு சொல்லி எடுக்க சொன்னாக்கா, போயிட்டு டிக்கெட் எடுக்க சொன்னா ஏசி பஸ்ல ஏறிட்டு normal நான் A C bus ticket எடுத்துட்டு, டிக்கெட் நான் எடுத்துட்டேன் உனக்கு மிஷின்ல வரல அப்படின்ற மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கேன். கேட்டா இறங்கு கேட்டா இறங்குன உடனே நான் கண்ணாடியை உடைக்கிறேனா இல்லையான்னா, என்கிட்டயும் கையில காசு கிடையாது, அக்கௌண்ட்ல தான் காசு.
மொத்தம் போடலடா.
அப்புறம் பக்கத்துல ஒருத்தவன்ட்ட இருந்து முன்னாடி ஒருத்தவங்க கிட்ட இருந்து சொல்லி அவன்கிட்ட நான் ஆன்லைன் பண்ணி அவன்கிட்ட இருந்து இருபது ரூபா வாங்கி, அதாவது மொத விலாகுக்கு இருபது ரூபா பிச்சை எடுக்க வச்சுட்டான். இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு,
பிச்சை எடுத்தா வேண்டா வளர முடியும்.
இப்படிலாம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துச்சுனாக்கா என்ன பண்றது?
தாத்தா ஆயிட்டாரு.
சரி இவனை நம்பி தான் மரீன் டிரைவும் வந்தேன்,
அங்கேயும் மொத்தம் வாங்கியாச்சு.
மரீன் டிரைவ் வந்தேன்.
நம்பி வந்ததுக்கு
இவனை நம்பி வந்ததுக்கு பின்னாடி வச்சு செஞ்சுட்டான். காலைல அதே மாதிரிதான் கிளம்புடா அப்படின்னு சொல்லும் போது தோ சாப்பிட்டுட்டு வரேன், அந் பத்தே நிமிஷம் நான் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன்டா அப்படின்னா, ஆனா வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆக்கிட்டான். என்ன சொல்றது? இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாம் ஏதாவது பாய் பேச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவனை கமெண்ட்ல அவன் பேரை போட்டு விட்டு போங்க. அதாவது நம்ம எதுக்காக வந்தோன்னே தெரியாம அவன் ஆளுக்கு விதவிதமா வீடியோ அனுப்புறதுக்காகனே, அதாவது அவன் இன்ன வரைக்கும் ஓகே சொல்லல, இது வரைக்கும் அவகிட்ட போயிட்டு ஒரு வார்த்தை பேசல, அந்த பொண்ணுக்காக விதவிதமா வீடியோ எடுத்து உனக்காக நான் அங்க மரீன் டிரைவ்ல போய் வெயிட் பண்ணேன், நீ தான் வரல அப்படின்னு ஒரு ஸ்டோரி போடுறதுக்காக. இப்ப ஹிந்தியில ஒரு பாட்டை போடுவான், அதுவும் கேட்க முடியாத பாட்டு. எவனும் இதெல்லாம் ஒரு பாட்டான்னு நினைப்பான், கேட்டா அதுதான் ஃபீலுன்றான்.
Feel this song.
என்ன சொல்றது, ஒன்னும் சொல்றதுக்கே இல்லை.
இன்னும் கொஞ்ச நேரத்துல ஸ்டேட்டஸ் போடுவான், feel this song, I miss you so much. என்ன ஷேரி
ஒருத்தவன்
என் துணைக்காக ஒருத்தவனை கூப்பிட்டு வந்தேன். ஆனா அவன் என்ன பண்றான்னு இப்ப எனக்கு தெரியல. வந்தான் பொண்ணு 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 பொண்ணுன்னு சொல்லி கும்பலா இருக்கிற இடத்துல போய் நின்ட்டான். என்ன சொல்றதுன்னே தெரியல. எங்க போனாலும் பொண்ணு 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 பொண்ணுன்னு நிக்கிறான்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, ம்? பொம்பளை சோக்கு ஏண்டா ஏண்டா மானம் கெட்ட பல. சரி, நான் இப்படி.
ஒன்னும் சொல்ல முடியாது. அதான் இஜாஸுக்கு அப்பனா இருப்பான் போல, ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. இப்ப அவன் அவன் ஒருத்தவன் வந்திருந்தானாக்கா இங்க லெவலே வேற.
தெரியுமே.
தெரியுதுங்க. வா. ஹலோ ஹலோ
ஹலோ
ஆ சொல்றா. ஹலோ ஹலோ ஆ சொல்லு.
ஹலோ ஹலோ
ஹலோ கேக்குதா இல்லையா?
ஹலோ.
Hello password password. அதாவது யாரு கூட வந்தோமோ அவங்க கூட இருக்கணும். அவன் ஆளுக்கு போன் மேல போன் பண்ணிட்டு இருக்கான். என்ன சொல்றதுனே தெரியல.
எடுத்துடலாமா? ஆனா ஹிந்தி பே- வா- வா-
அதுக்கு என்னடா மும்பைனா அப்படிதான் பே-
ஏய், இங்க காட்டு, இங்க பட்டிமன்றம் ஓடுது, அங்க ஒரு பட்டிமன்றம் ஓடுது.
இந்தா, யார் சொன்னது? வா வா போலாம்.
தனியா ஒருத்தவங்க பாடுறாங்க, அவங்க எப்படி வாய்ஸ் கேளுங்க. மக்கு அவன் ஆஃப் பண்ணிட்டான். அவன்.